அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிக வலுவாக தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவர் இல்லை என்றாலும் கூட பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று மற்றும் ஒன்று ஆகிய இடங்களில் நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக ஜென்மத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக விளைவிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் அவர் விரயத்தில் இருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைவது சற்று வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயத்தில் இருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் சுக்கிரனின் ருத்ர தாண்டவம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு மிக பெரிய அளவில் தாமாக நடக்க போகும் நல்லவையாக பல நிகழ்வுகளை நிச்சயமாக மாற்றி கொடுக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையிலும் சரி, சூரியனின் பார்வையிலும் சரி, இரு கிரகங்களுமே பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. பகை கிரகங்கள் ஒரே ராசியில் மிக விரைவில் சந்திக்க போகின்றன. அதிலும் சூரியன் ராசியின் அதிபதியான சூரியனும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி இரு கிரக நிலைகளும் ஜென்ம ராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய நிகழ்வு ருத்ர தாண்டவமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நாம் ஒருவருடைய பகைவரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால், நம்முடைய பகைவரின் வீட்டிற்கு சென்றோம் என்றால் எப்படி விழிப்புணர்வுடன் செல்வோம், எப்படி முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வோமோ அதே போன்றுதான் சுக்கிரன் தற்போது ஜென்மராசியில் வரும்போது பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த நிகழ்வு என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். அதிலும் கண்டச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய சனியின் வக்ரமும் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவிலான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிச்சயமாக பெற்றுத் தருகிறது. அதோடு ஜென்ம ராசியில் சுக்கிரன் அமர்வதோடு மட்டுமல்லாது ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகும். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக மாற்றக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் சக்தியும் வல்லமை பெற்றவராகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாது திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள், திடீர் வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சுக்கிரனின் பங்களிப்பு இல்லை என்றால் சாத்தியமே இல்லை என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சுக்கிரன் மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க.
இந்த வேளையில் ஜென்மராசியில் பொதுவாக சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தைரியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியில் வலம் வருவதோடு சப்தம பார்வை, கலஸ்திர பார்வை கலஸ்திரஸ்தானத்தின் மீது பதிவதால் எதிர்பார்ப்புகளும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் தடையில்லாமல் இனிமையாக நடைபெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மட்டுமல்ல, பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சாதகமாக வலம் வருகின்றன. அதிலும் குறிப்பாக ராசிக்கு சகாயமான பல கிரகநிலைகள் தற்போது சாதகமாகவும் அனுகூலமாகவும் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் ஜென்மத்தில் சுக்கிரன் நுழைந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான ஒற்றுமை மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் உண்டு. குடும்பத்தில் மனக்கசப்பு, சங்கடம் போன்றவை இருந்த சூழ்நிலையில் அவை அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. குறிப்பாக இல்லத்தில் சந்தித்து வரக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் திருமணம், உத்தரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். ராசியின் அதிபதியும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய இடம் மாறுதல், வீடு மாறுதல், தொழில் மாறுதல் என எந்த மாற்றமாக இருந்தாலும் கண்டச்சனியின் ஆதிக்கத்தில் சந்திக்கக்கூடிய இந்த வேளை சுக்கிரன் மிக பெரிய அளவுல நிரந்தரமாக நல்ல முன்னேற்றத்தை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலுடன் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த தேவையற்ற கருத்து வேறுபாடும் மன சங்கடமும் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்ய செய்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அணுகுவதால் அந்த நிகழ்வுகள் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோக ரீதியாக இந்த வேளையில் சனி உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரும்போது சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய அத்தனை விதமான பணிகளும் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எதை செய்தாலும் அந்த செயல்பாடு குறித்த விளைவுகளை நன்கு கணித்து செயல்படுவதால் உத்தியோக ரீதியாக எந்த முடிவு எடுத்தாலும் உணர்ச்சிக்கு இடம் கொடுக்காமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து எதிர்கால நலனை சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறுபவர்களுக்கு நிச்சயமாக உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்குகிறாருங்க. சுக்கிரன் ஜென்ம ராசியில் ருத்ர தாண்டவத்தை நிகழ்த்த போகிறார். எனவே நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பை வாரி வழங்குகிறார். இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய அளவிற்கான லாபத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக பெற்றுத்தரப்போகிறாருங்க. பொருளாதார ரீதியாக சந்தித்து வந்த சிக்கல்கள் சீராகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை அமைய போகிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் நுழைந்திருப்பதால் மந்தமான சூழ்நிலைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எதிர்பார்த்தபடி புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான வாய்ப்பும் மிக வலுவாக கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் சாதகமாகவே அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடித்து மக்கள் மத்தியில் நற்பெயரை பெறுவதற்கான யோகம் உண்டு. எனவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் துறை ரீதியான வளர்ச்சி மிகவும் சிறப்பாக அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த பணிகளும் சிறப்பாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கல்வி ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவுடன் இணைந்து கர்மஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைந்து பெற முடியும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் சுக்கிரன் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு வாரி வழங்குகிறார். திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.